வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, நேற்று ஒரு புதிய முக முயற்சியாக ஒன்று எடுத்திருந்தேன். அதை ஒரு நண்பர் குறிப்பிட்டிருந்தால் லிஸ்ட்டு நீளுகிறது என்று அவர் வேண்டுகோளுக்கு இணங்க வழக்கம் போல் இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு என எடுத்துள்ளேன். ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி மூணு, ஆல்போர்டு அஞ்சு ஒன்பது, ஏபிசி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, ஏபி தொண்ணூத்தொம்போது அறுபத்தொம்போது, ஏசி தொண்ணூத்தஞ்சு அறுபத்தஞ்சு, பிசி தொண்ணூத்தஞ்சு அறுபத்தஞ்சு, ஏசிபிசி எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாளை டபுள்ஸ் வந்தால் இப்படி வரும் என்று ஒரு இது டபுள் ஒம்பது வரும் என்று நினைத்து எடுத்துள்ளேன். அப்படி டபுள் ஒம்பது வரவில்லை என்றால் டபுள் ஏழு வந்தாலும் உங்களுக்கு இது இதற்குண்டான வாய்ப்பு உள்ளது. அதாவது ஏழு ஏழு அஞ்சு என வந்தாலும் அஞ்சு அஞ்சு ஏழு என வந்தாலும் இந்த நம்பரில் பரிசு விழ வாய்ப்புள்ளது. இப்படி வந்தால் இங்கே வரும் வாய்ப்பு, இதில் வந்தால் இப்படி ஒரு வாய்ப்புள்ளது. ஆகையினால் இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கவனமாக கேளுங்கள். இதில் கொடுக்கப்பட்டுள்ளது டபுள்ஸ் ஏழு ஏழு அஞ்சு என வந்தாலும் அஞ்சு அஞ்சு ஏழு என வந்தாலும் இதில் வெற்றி வாய்ப்பு. அதேபோல் இங்கு டபுள்ஸ் வந்தால் டபுள் ஒன்பது ஏபி அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தது நாம் காண இருப்பது
சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.